Chidambaram த்துக்கு நாங்கள் வந்த முக்கியமான நோக்கமே ரெண்டு விஷயந்தாங்க. அதில் ஒன்று இந்த Natrajar Kovil, இன்னொன்று வீடியோ கடைசியில் சொல்கிறேன், பார்ப்போம்.
Welcome to Brinji Kuruma மக்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இருநூத்தி எழுபத்தஞ்சு திவ்ய தேசங்களில் பாடல் பெற்ற முதல் தலமான நம்ம வந்திருக்க Chidambaram Natrajar Kovil தாங்க.
இதுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, தில்லை நடராஜர் கோயில்னு சொல்லுவாங்க. தில்லைனா ஒரு வகையான மரம். அது என்ன மரம்ன்றதை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
தஞ்சை பெரிய கோவிலோட மிக பழமையான கோவில்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, சிவனுக்கு ராஜராஜ சோழன் கட்டினது தான் தஞ்சை பெரிய கோவில். ஆனா சிவனுக்கு சிவனே கட்டினது தாங்க இந்த தில்லை நடராஜர் கோவில்
அப்படின்னு நாங்க சொல்லலைங்க, புராணங்களும் இதிகாசங்களும் சொல்லுது.
இந்த கோவிலோட நுழைவாயில் பார்த்துட்டீங்கன்னா மனிதனோட ஒன்பது துவாரங்களை குறிக்கிறதுங்க.
ஆக்சுவலாக இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நாலு கோபுரமும் தெரியும். ஃபஸ்ட்டு வந்து பின்னாடி இருக்கிறது இந்த கோபுரம், செகண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த சைடு இருக்குது, லெஃப்ட் சைடு. தேர்ட் ஒன் ஸ்ட்ரைட்டாக இருக்குது, ஃபோர்த் ஒன் வந்து ரைட் சைடில் இருக்குது. வேறு எங்கேருந்து பார்த்தாலும் தெரியாது, இந்த இடம் தான். அந்த அளவுக்கு டெக்னாலஜி அப்போதைக்கு இருந்திருக்குது. அங்கேருந்தே போயிடுவோம்டா, எதுக்குடா வம்பு, நாளைக்கு அப்புறம் லீவ் போட்டுருவோம்.
இந்த கோவில் கூரை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு தகடுகளால் அமைச்சிருக்காங்க. இது மனுஷனோட ஒரு நாளைக்கு சுவாசிக்கிற காற்றாகும். அந்த தகடு அடிக்க சுமார் எழுபத்தி ரெண்டாயிரம் தங்க ஆணிகள் அடிக்கப்பட்டிருச்சுங்க. இந்த எழுபத்தி ரெண்டாயிரங்கிறது மனிதனோட மொத்த நரம்புகளை குறிக்குதுங்க.
ஸோ இப்படி நிறைய விஷயங்களை மனிதனோட உடலோட கனெக்ட் பண்ணி அமைச்சு வடிவமைச்சிருக்காங்க இந்த சிதம்பரம் கோயிலை.
ரொம்ப சீரியஸாக போகுது. சிதம்பர ரகசியம் பற்றி பார்ப்போமா?
அதாவது ஆகாயத்துக்கு தாங்க இந்த கோவில் ஃபேமஸ்.
நடராஜர் பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன இடம் இருக்கும். அதுல தீபாராதனை காட்டும்போது ஒண்ணுமே இருக்காது. ஒரு சின்ன மணிமாலை மட்டும்தான் அங்க தொங்கிட்டு இருக்கும். ஆகாயத்துக்கு எப்படி உருவம் இல்லையோ சிதம்பர ரகசியத்துக்கும் உருவம் இல்லைங்க. நீங்க என்ன நினைச்சு வேண்டுறீங்களோ அது கட்டாயம் நடக்கும். நீங்க எதுவுமே நினைக்காம அந்த இடத்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா மோட்சம் தாங்க.
இந்த கோவிலுக்குள்ள வந்தீங்கன்னா நடராஜருக்கும் கோவிந்தராஜ பெருமாளுக்கும் நடுவுல மேல பாத்தீங்கன்னா பனிரெண்டு ராசிகளின் குறியீடு இருக்குங்க.
நீங்க எந்த ராசியோ அந்த ராசிக்கு நேரா நின்று ரெண்டு சாமி, அதாவது நடராஜர் கோவிந்தராஜ பெருமாள் ரெண்டு பேத்தையும் சேர்த்து வணங்குனீங்கன்னா நீங்க நினைச்சது நடக்கும்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டிலேயே ஒரு சில கோயில்ல தான் ஹரியையும் சிவனையும் ஒன்னா பார்க்க முடியும். அதுல ஒரு முக்கிய ஸ்தலமா நம்ம Chidambaram தில்லை நடராஜர் கோயில் உள்ளது.
இந்த கோவிலுக்குள்ள நடராஜர், கோவிந்தராஜ பெருமாள், சிவகாம சுந்தரி, ஆண்டாள், குழந்தை முக விநாயகர், முருகன், தட்சிணாமூர்த்தி, முக்கியமான சொல்லணும்னா ஐயப்பனுக்கு ரெண்டு பொண்டாட்டியோட இருக்காரு. மற்றும் இன்னும் சில தெய்வங்களும் இருக்காங்க.
நடராஜர் சன்னதிக்குள்ளே போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து சட்டையை கழட்டிட்டு தான் போயிட்டு சாமி பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவிந்தராஜ பெருமாள் கோயில் இருக்குது. அந்த சன்னதியில் போயிட்டு பெருமாள் சாமியை கும்பிட்டுட்டு வரலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் சாமி கோயிலும் இருக்குது. அதில் வந்து ஐயப்பன் வந்து ரெண்டு
ஆமாம், வித்தியாசமான முறையில ரெண்டு ஒய்ஃபோட இருக்கிற மாதிரி இங்க ஒரு புகைப்படத்தை பார்க்க முடியுது.
வித்தியாசமாக
அது என்ன சொன்னா அது சர்ச்சைக்குள்ளாகுமா என்னன்னு தெரியல. நீங்க வந்தீங்கன்னா அதை மிஸ் பண்ணாம நோட் பண்ணுங்க.
பூர்ணி பூர்ணி அம்மாள்,
பேர்லாம் எதுக்கு வேணாம் விட்டுரு.
புஷ்பகாம்பாள்.
அப்புறம் இங்க ஒரு விநாயகர் கோயில் ஒன்று இருக்கு. அது உள்ள பார்த்தீங்கன்னா ஜீவசமாதியோட இது ஒன்று இருக்கு. இங்க தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, அதையும் மறக்காம பாருங்க.
அது உள்ள அலௌடு கிடையாது. ஆனால் நம்ம வெளியே இருந்து பார்த்துக்கலாம் அந்த ஜீவசமாதியை.
அதே மாதிரி நீங்க சிவகாம சுந்தரியை பார்க்க போனீங்கன்னா அங்கே சக்த கன்னிமார்கள்ல ஒரு சாமியா வாராகியும் வச்சிருக்காங்க. வாராகி ஃபேனாக இருந்தீங்கன்னா நீங்க அதையும் பார்க்கலாம்.
வாராகி அம்மன்.
அண்டு மாங்கல்ய தோஷம் உள்ளவங்க சிவகாம சுந்தரியிடம் மால் மாங்கல்யத்தை வச்சு வேண்டிக்கிட்டா ரொம்ப நல்லதுங்க.
நடராஜர் பாதத்துல இந்த நடராஜர் பாதத்துல தான் இந்த உலகமே இயங்குதுன்னு சொல்றாங்க. அதனாலேயே தில்லைக்கூத்தன் கோவில்னு சொல்லுவாங்க.
சிவராத்திரி அன்னைக்கு பரதநாட்டியமும் அரங்கேற்றமும் இங்க சிறப்பாக நடக்கும். பரதநாட்டியம் ஆடுறது நிறைய பேர்த்தோட கனவுன்னு சொல்றாங்க.
தமிழ்நாட்டிலேயே இருமுறை தேர் தரிசனம் நடக்கிறது இங்கே தாங்க.
எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கோவிலோட டீட்டெயிலை கவர் பண்ணிட்டோம். ஏதாச்சும் தப்பா இருந்தாலோ இல்லை விட்டு போயிருந்தாலோ கமெண்ட்ல சொல்லுங்க.
நாங்க ரெண்டு விஷயத்துக்காக Chidambaram வந்தோம்னு சொன்னோம். அதுல ஒன்ன சொல்லிட்டோம். இன்னொன்னு தில்லை மரம், அதாவது பிச்சாவரம். அதை பத்தி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
சரி, கட் பண்ணிக்கோங்க.
ஸோ நாங்கள் உட்காந்துருக்க இடம் பார்த்தீங்கன்னா சிவகாமி சுந்தரி அம்மன் கோயில் பக்கத்துலேயே ஒரு திட்டு இருக்கும். அது மேலே நீங்கள் உட்காந்து பீஸ்ஃபுல்லாக போகலாம். ஆக்சுவலாக இந்த இடத்துல நிறைய ஜோடிகள் தான் உட்காந்துருப்பாங்க ஒரு சில காலத்தில். இப்போ அதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி அலோவ் பண்ணுறது இல்லை, நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க.
அலோவ் பண்றது இல்லை,
அதே மாதிரி சன்னதிக்குள்ளே நீங்கள் ஒரு பேப்பரையோ இல்லை ஒரு சூட கவரையோ இல்லை ஒரு பக்தி கவரையோ பார்க்க முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க.
சுத்தமா வச்சிருக்காங்க கோயிலை.
அறநிலைத்துறைக்கு ஒரு பாராட்டுகள் இதன் மூலியமா. அதே மாதிரி ஒரு ஒரு சாமிக்கும் ஒரு ஒரு லைட்டிங் சூப்பராக இருக்கும். ஸோ அதெல்லாம் நைட் டைம்ல வந்தால் தான் நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும். எங்களால் காட்ட முடியல, உள்ள நிறைய பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. ஆனால் வீடியோவில் எங்களால் காட்ட முடியல,
ஆனா மொபைலை வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிருக்காங்க,
ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்களும் வந்தால் மேக்ஸிமம் யூஸ் பண்ணாதீங்க. வெளியே நீங்கள் எவ்வளோ வேணால் கவர் பண்ணிக்கலாம், எவ்வளோ ஃபோட்டோஸ் வேணால் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வேர்ல்டுலேயே உங்களுக்கு ரெண்டு தடவை தேர் நடக்கிறது நம்ம Natrajar Kovil தான். எல்லா ஊருக்கும் தேர் திருவிழான்னு பார்த்தீங்கன்னா ஒரு தடவை தான் நடக்கும்.
வருஷத்துக்கு ஒரு தடவை.
இங்கே வந்து தேர் திருவிழான்னு ஒன்று நடக்கும், அஞ்சு தேர் இழுப்பாங்க. அதே மாதிரி ஆருத்ரா தரிசனம்னு ஒன்று இருக்கும், அப்பயும் அந்த அஞ்சு தேரும் தரிசனத்துக்கு வரும். ஸோ தேர் திருவிழான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நடக்கும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து திருப்பாடல் பாடியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சோழ காலத்துல கட்டின கோயில்லையும் அடங்கும் இந்த கோயில், அப்பயே கட்டியிருக்காங்க.
ஓகே,
இந்த கோயிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா கீழே வீதி, அங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கடைங்க நிறையா இருக்கும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. மேலே வீதியிலையும் அதே மாதிரி தான். நாங்கள் வந்தது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வண்டியெல்லாம் நிப்பாட்டிட்டு மேலே வீதி வழியாக தான் வந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து வழக்கம் போல் ஆயிரங்கால் மண்டபம்லாமே இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த நடராஜர் இது வந்து இந்த நடனம் ஆடுவாங்கல்ல, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது நடனம் ஆடுறப்ப அது ஒரு அரங்கேற்ற மாதிரி வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் வைக்கிறப்ப அவங்களுக்கு வந்து ஒரு நடராஜர் முன்னிலையில இருந்து பார்த்து இது பண்ற மாதிரி ஆசி பெற்ற மாதிரி ஒரு இது இருக்கும். ஒரு அந்த
நிறைய பேரோட கனவாகவே இருக்கும் இங்கே அரங்கேற்றம் பண்ணாங்கன்னா, கிளாசிக்கல் டான்ஸ் ஆடுறவங்க இங்கே அரங்கேற்றம் பண்ணாங்க.
டான்ஸ் ஆடுறவங்க எல்லாருக்குமே.
அது சிவராத்திரி அன்னைக்கு நிறைய விடிய விடிய அரங்கேற்றம் நடக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ்லாம் பயங்கரமாக வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க இங்கே வந்து விசிட் பண்ணிட்டு. அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு பயபக்தியோட வந்துட்டு கரெக்டாக இருப்பாங்க. நம்மளை விட அவங்க இதாக இருப்பாங்க. கோயிலுக்குங்கிற அந்த ஒரு ப்ரொசீஜர் எப்படியோ அதுக்குண்டான ஒரு மரியாதை இல்லை ட்ரெஸ்ஸிங் கோடாக இருக்கட்டும், அது கரெக்டான இதில் அவங்க ஃபாலோ பண்ணி வருவாங்க.
இங்கே வந்து உங்களுக்கு ரெண்டு வைபையும் கொடுக்கும். அதாவது என்ன சொல்றது, சிவன் கும்பிடுற வைபும் கிடைக்கும், அதே சேம் டைம்ஸ் அந்த பெருமாள் கும்பிடுற வைபும் கிடைக்கும், கும்பிடுற வைபும் கிடைக்கும்.
கோவிந்தராஜ பெருமாளை பார்க்க.
ஒரே இடத்துல நீங்க ரெண்டுத்தையுமே அனுபவிச்சுட்டு போகலாம் பார்த்தீங்கன்னா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு சன்னதிக்கு வெளியே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகளோட இது மேலே இருக்கும், எழுதியிருப்பாங்க, வரைஞ்சிருப்பாங்க.
ம் ஆமா, அதான் மெயின்.
அதுக்கு நம்மளுக்கு எந்த ராசியோ அந்த ராசியில இருந்துட்டு ரெண்டு கடவுளையும் நடராஜரையும் பெருமாளையும் பார்க்குறப்ப அது ஒரு என்ன சொல்றது,
அது பார்த்தா மோட்ச நிலைக்கு போகலாம், நல்ல தரிசனம் அப்படின்னு சொல்றது உண்டு.
ஆஹ் அது ஒரு நல்லது
நீங்க வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாம பாருங்க. அது எங்கன்னா நம்ம நேரா கோவிந்தராஜ பெருமாளுக்கு நேரா வெளியே மேல பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசியோட சிம்பிள்ஸ் போட்டிருக்கோம், சைன்ஸ் போட்டிருக்கோம்.
வரைஞ்சி வச்சிருப்பாங்க.
அந்த சைனுக்கு நேரா நின்று நீங்க வந்து நடராஜரோட கோலத்தையும் பார்க்கணும், படுத்திருக்க வரதராஜ பெருமாளோட கோலத்தையும் பார்க்கணும். அது ரொம்ப சிறப்பு. அதை மறக்காம பாருங்க. நிறைய பேத்துக்கு இந்த விஷயம் தெரியாது, நீங்க அதையும் ட்ரை பண்ணுங்க.
தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. வரப்ப அதை கண்டிப்பா பார்த்துட்டு ஆசி பெற்றுவாங்க.
ஸோ இதோட நடராஜர் கோயிலோட vlog நாங்கள் முடிச்சுக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் நாங்கள் எங்கே போகிறோம் என்ன பண்ணுறோன்றதை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ தொடர்ந்து வரும். பாய்.